Hi viewers, welcome to namathu illam. இன்னைக்கு நம்ம குடும்பம் செல்வ செழிப்புடன் வாழ மனதிற்கு பிடித்த மணவாளன் அமைய மார்கழியில் பெண்கள் கட்டாயம் செய்ய வேண்டியவை அதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். இந்த மார்கழி மாதத்தை தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த தமிழ் மாதங்களில் மார்கழி அப்படின்றது இறைவனுக்கு உரிய ஒரு மாதமாக விளங்குகின்றது. மற்ற மாதங்களில் ஒரு நாளோ ஒரு கிழமையோ மட்டுமே இறைவனுக்கு உகந்ததாக இருக்கும். ஆனால் இந்த மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மாதம் முழுவதுமே இறைவனுக்காக ஏற்படுத்தப்பட்ட இறைவனுக்கு உகந்த ஒரு மாதமாக போற்றப்படுகிறது. அதனால தான் மார்கழியில் செய்கின்ற, அதுவும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் செய்கின்ற எந்த ஒரு பூஜை வழிபாடு அனைத்துமே உங்களுக்கு உடனடியாக பலன்களை அள்ளித்தரக்கூடியது. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகின்றோம். அதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னாலே பொதுவாக ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த முகூர்த்தமாக பார்க்கப்படுகின்றது. அந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு பூஜை புனஸ்காரங்கள் வழிபாடுகள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான பலனை உடனே பெற்றுத்தரும். அதுவும் இந்த தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தமாக இருக்கக்கூடிய இந்த மார்கழி மாதத்தில் நம்ம வரக்கூடிய அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த வழிபாடு மிகச்சிறந்த பலனை உங்களுக்கு அள்ளித்தரும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் எந்த ஒரு நீண்ட நாள் வேண்டுதல் ஏதாவது ஒன்று நிறைவேறவே மாட்டேங்குது என்ன செய்தாலும் அப்படின்றவங்க நீங்கள் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம சொல்கிற இந்த விஷயங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த நெடுநாள் ஆசை, நெடுநாள் அந்த கனவு அனைத்துமே உங்களுக்கு நிறைவேறும். பெண்களுக்கு குறிப்பாக அந்த வீட்டின் வறுமை நீங்கி இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு செய்வதனால் செல்வ செழிப்பான வாழ்க்கை உண்டாகும். அதே போல் அந்த திருமணமாகாத இளம் பெண்கள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இந்த மாதிரிலாம் செய்யும் பொழுது உங்கள் மனதிற்கு பிடித்த அந்த மன வாழ்க்கை அப்படின்றது அமையும். அந்த கண்ணுக்கு அழகான அந்த கணவன் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பார்கள். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தை தேவர் மாதம் அப்படின்னு சொல்வார்கள். இந்த மாதம் அந்த இறை வழிபாட்டிற்காக ஒதுக்கப்படுவதால் எந்த விதமான மங்கள நிகழ்ச்சிகளும் இந்த திருமணம் அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மார்கழி மாதத்தில் பெரும்பாலும் நடத்தப்படுவது இல்லை. மேலும் பார்த்திங்கன்னா சைவ ஆலயங்களிலும் வைணவ ஆலயங்களிலும் சூரிய உதயத்திற்கு முன்னதாகவே பூஜைகள், அபிஷேக ஆராதனைகள் இது எல்லாமே நடத்தப்படும். அந்த மேலதாள வாத்தியங்கள் அந்த சிவாலயங்களில் திருவெம்பாவையும் திருப்பள்ளி எழுச்சியும் விஷ்ணு ஆலயங்களில் திருப்பாவையும் பாடப்படும்.
இந்த மாதிரி நம்ம வந்து எல்லா கோவில்லையுமே செய்யும் பொழுது நீங்கள் அதில் போய் கலந்து கொண்டீர்களானால் நிச்சயமாக உங்கள் விருப்பம் வந்து நிறைவேறும். உங்கள் வாழ்க்கை வந்து நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கையாக மாறும். இந்த மார்கழி மாதத்தில் உங்கள் வீட்டிற்கு அருகில் வந்து எந்த கோவிலில் வழிபாடு வந்து கண்டிப்பாக பூஜைகள் வந்து நடக்கும். சின்ன அளவிலான ஒரு பூஜையாவது நடக்கும். நீங்கள் கண்டிப்பாக அந்த பூஜையில் கலந்துக்கிறீங்க. பெண்கள் குறிப்பாக அந்த அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டு வாசலில் கோலம் போட்டுவிட்டு நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற கோவிலில் போய் அந்த பூஜையில் கலந்து கொள்ளும் பொழுது உங்கள் வீட்டில் அந்த வறுமை அப்படின்றதே இருக்காது. அந்த தரித்திரம் அனைத்தும் நீங்கி சர்வ மங்களமும் அந்த சகல சௌபாக்கியங்களும் உங்கள் வாழ்வில் வந்து வந்தடையும். கண்டிப்பாக பெண்கள் வந்து இந்த மார்கழி மாதத்தில் அந்த வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போட்டு நம்ம சொல்கிற மாதிரி செய்யும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் வந்து அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது பெருக ஆரம்பிக்கும். ஏன்னா முக்கியமாக வந்து அந்த கோலத்துக்கு நடுவில் அந்த பூசணி பூ வைக்கின்ற அந்த முறை வந்து காலம் காலமாக நமது முன்னோர்கள் கடைபிடித்து வந்த ஒரு வழிமுறை. அது ஏன்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிந்து கொள்ளலாம். அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த திருமண தரகர்களோ அல்லது அந்த மாப்பிள்ளை பெண் அப்படின்றது தேவைப்படுவதற்கு ஒரு விளம்பரமோ எதுவுமே இப்போ உள்ள மாதிரி கிடையாது. அதனால் எங்கள் வீட்டில் வந்து பெண்ணோ அல்லது மாப்பிள்ளையோ வந்து திருமணத்திற்காக தயாராக இருக்கிறார்கள் அப்படின்றத அவங்க வீட்டு வாசலில் கோலம் போட்டு அந்த கோலத்தின் மேலே அந்த மஞ்சளோ அல்லது சாணமோ வைத்து பூசணி பூவை வந்து சொருகி வைப்பார்கள். இந்த மாதிரி எல்லா வீட்லேயுமே பெரும்பாலும் வைப்பது கிடையாது அந்த காலத்தில். இப்போ வந்து எல்லா வீட்லேயுமே அது வைக்கிறது அப்படின்றது ஒரு முறையாக இருக்கின்றது. ஆனால் அது ஏற்படுத்தப்பட்ட காரணம் வந்து இதுதான். அவங்க வீட்டில் வந்து இப்போ பூசணி பூ இருந்துச்சுன்னா பொண்ணோ மாப்பிள்ளையோ கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க எல்லாரும் தெரிஞ்சுட்டு அதை வந்து நம்ம தை பிறந்தவொடனே அவங்க வீட்டில் போய் பேச்சுவார்த்தை நடத்தி அது திருமணத்தில் வந்து முடிவதாக அந்த நமது முன்னோர்கள் ஏற்பாடு செய்த ஒரு வழிமுறை. இப்போ வந்து நம்ம வந்து அது வந்து ஒரு சாஸ்திரமாகவே ஆகிவிட்டதால் பெண்கள் வந்து அதிகாலையில் எழுந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்துக்குள் குளித்து முடித்து விட்டு நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் அந்த பசும் சாணம் தெளிப்பது ஒரு அந்த காலத்தில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு இது. ஆனால் இப்போ வந்து அந்த பசும் சாணம் நம்மக்கிட்ட கிடைக்காது. அதனால் மஞ்சள் தண்ணீரை தெளித்து நீங்கள் வந்து கோலம் போட்டு கொள்ளலாம். அந்த மாதிரி கோலத்தை போட்டு அதுக்கு நடுவில் நீங்கள் அந்த பசும் சாணம் கிடைக்கவில்லை அப்படின்றதுனால மஞ்சளில் பிள்ளையார் மாதிரி பிடித்து வைத்து அதுக்கு நடுவில் ஒரு குங்கும பொட்டு வைத்து நீங்கள் வந்து அருகம்புல்லையோ அல்லது பூசணி பூ வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பு கிடையாது, இருப்பவர்கள் அதை வந்து வைக்கலாம்.
இல்லாதவர்கள் வந்து செம்பருத்தி பூ அல்லது இந்த சாமந்தி பூ கிடைக்கும், அதை வந்து வைத்து கொள்ளலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அந்த மாதிரி வைத்து விட்டு நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறைக்கு செல்ல வேண்டும். பூஜை அறைக்கு சென்று அங்குள்ள சுவாமி படங்களுக்கு மலர்கள் வைத்து விளக்கை வந்து ஏற்றிக்கொள்ளுங்கள். அதன் பிறகு நம்ம வந்து பூஜை அறையிலையுமே மஞ்சளால் ஒரு பிள்ளையாரை பிடித்து வைத்து அதை வந்து ஒரு வெற்றிலை மேலே வந்து நீங்கள் வெற்றிலை இருந்துச்சுன்னா வைக்கலாம், அல்லது ஒரு பிளேட் மேலே மஞ்சளை பிள்ளையார் வந்து பிடித்து நீங்கள் அதற்கு வந்து குங்கும பொட்டு வைத்து அருகம்புல்லோ அல்லது ஏதாவது ஒரு பூக்களையோ வந்து அந்த பிள்ளையாருக்கு படைத்து அருகம்புல் படைத்தால் விசேஷம். அது கிடைக்கவில்லை அப்படின்னா வேறு ஏதாவது பூக்களை வந்து நீங்கள் வந்து அதுக்கு வைத்து அதன் முன்பாக நீங்கள் வந்து மனமாற பூஜை செய்ய வேண்டும். அதற்கு வந்து பிள்ளையாரை நினைத்து இந்த ஒரு 7 நாட்கள் நீங்கள் இதை தொடர்ந்து செய்தால் கூட உங்களுக்கு அந்த விரும்பிய வாழ்க்கையும் அந்த செல்வ செழிப்பான வாழ்க்கையும் வந்து இது வந்து கொடுக்கும். ஒரு அற்புதமான வழிபாடு இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த விநாயகர் வழிபாடு. இதற்கு நெய்வேத்தியமாக ஒரு 4 டைமண்ட் கல்கண்டு வைத்தால் கூட போதும். விநாயகர் முன்பாக டைமண்ட் கல்கண்டு வைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் ஒரு வாரம் கண்டிப்பாக செய்யுங்கள். இதை தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு வாரம் செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் என்ன கேட்கிறீங்களோ அந்த வரத்தை வந்து விநாயகர் வந்து கண்டிப்பாக கொடுப்பார். மற்ற தெய்வங்களையுமே நீங்கள் வந்து உங்களது இஷ்ட தெய்வங்களையும் நீங்கள் வந்து அன்று வந்து வணங்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம இறைவனை வணங்குவதற்கு ஒரு எல்லோருக்குமே அந்த வாய்ப்பு வந்து கிடைத்து விடாது. கொஞ்சம் சிரமப்பட்டு நீங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். அதே போல் உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் கோவில் இருந்தால் கூட நீங்கள் கோவில்லையுமே சென்று வழிபாடு செய்யும் பொழுது இன்னும் சிறப்பான வேகமான பலன்களை வந்து நீங்கள் வந்து பெற முடியும். கண்டிப்பாக பெண்கள் வறுமையில் வீட்டில் நம்ம குடும்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் சரி, அல்லது திருமண வாழ்க்கைக்கு தயாராக இருக்கக்கூடிய அந்த இளம்பெண்களும் சரி, இந்த வழிபாட்டை தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சுக்கிட்டு வாங்க. ஒரு வாரம் கூட செய்தால் உங்களுக்கு அந்த பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.